Hi friends, welcome to Vaisu's Vasantham. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரியமான செட்டிநாடு கல்கண்டு வடை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எவ்வளோ அளவில் உளுந்து எடுக்கிறோமோ அதே அளவில் கல்கண்டும் எடுத்து வச்சுக்கணும். ஒரே அளவாக போட்டால் தான் அந்த கல்கண்டு வடைக்கு தேவையான சரியான இனிப்பு கிடைக்கும். நம்ம ஊற வச்ச உளுந்து எடுத்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அது முக்கால்வாசி அரைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போதே இந்த கல்கண்டை அதில் ஒன்றா கொட்டி அரைக்கணும். அப்படி கொட்டி அரைக்கும் போது தான் அந்த கட்டியாக தண்ணி எதுவுமே சேர்க்காம இருக்கும்போது இந்த இந்த கல்கண்டு அரைப்பட்டு இலகி அந்த மாவுக்கு தேவையான தண்ணி அதுலேருந்து கிடச்சிக்கும். நல்லா திக்காக அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா ஓரளவுக்கு பொங்கி வரும். அப்போ நமக்கு தேவையான ஒரு சின்ன பிஞ்சளவுக்கு உப்பு போட்டு, இந்த இனிப்பு எடுத்து காமிக்கிறதுக்காக மட்டும்தான் ஒரு சின்ன அளவுக்கு உப்பு போட்டு மாவை வலிச்சு வச்சுக்கணும். நம்ம வலிச்சு வச்ச மாவில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து எடுத்து வச்சுக்கணும். மாவு அரைக்கிறது வந்து கரெக்டான பதத்தில் நம்ம மாவு அரைச்சி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் வடை தட்டி போடுறது வந்து ரொம்ப ஈஸி. உளுந்த வடை தட்டி போடுற எல்லாருக்குமே இது ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஒரு பேனில் வந்து மிதமான அளவுக்கு சூடில் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுக்கணும். அதில் இனிப்பு போட்டிருக்கனால டக்குன்னு கரிஞ்சிரும், கூட்டி வைக்கக்கூடாது. மிதமான சூடில் வச்சு அதில் வந்து நம்ம தண்ணியை தொட்டு உளுந்த வடை எப்படி உருட்டி போடுவோமோ அதே மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கணும். நல்ல கோல்டன் கலரில் புஸ்ஸு புஸ்ஸுன்னு எவ்வளோ அழகாக நம்ம வடை தயாராகிடுச்சின்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த வடையை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.